எங்களுக்கு இப்பெல்லாம் சாமி நம்பிக்கை வந்துருச்சு, ஸ்டாலினும் வீரமணியும் எல்லை சாமியா இருக்காங்கன்னு ஆ ராசா பேசியிருக்காரு.
இந்த பையன் ஒன்றும் பாலிடிக்ஸ் பண்ணலேன்னு பார்த்தேன், ஆரம்பிச்சிட்டான். யோ, உன்ன மாதிரி சனாதன கும்பலிடமிருந்தும் சங்கி கூட்டத்திடமிருந்தும் காக்கக்கூடிய சாமிகள் தான் அவங்க.
ஆக காப்பாத்தணும்னா சாமி தேவைப்படுது.
அண்ணே உடனே தானே.
அது சரி, சின்ன வேற இது சி சின்ன வர வஜ்ராயுதம்னும் டிஆர்பி ராஜா கோயில் குளத்துல நின்னு ஆகா ஓஹோன்னு கோயில் புராதன பெருமையெல்லாம் சொல்லி ரீல்ஸ் ரிலீஸ் பண்றது என்ன? இப்போ என்னன்னா எங்களுக்கு கடவுள் பக்தி வந்துருச்சுன்னு சொல்றீங்களே, என்னையா நடக்குது?
ஆஹா, இவன் நம்மளை லாக் பண்றதுக்குள்ளார இவனை நம்ம லாக் பண்ணுவோம். Kerala files, Bengal files, Kashmir files அப்படிங்கிறது மாதிரி உங்க மானம் கப்பல் ஏறுறது மாதிரி எப்படின்னு ஃபைல்ஸ் அப்படின்னு ஏதோ வந்திருக்காம்ல.
அதான் உனக்கு வாயிலேயே வரல. எப்ஸ்டீன் ஃபைல்ஸ். அதாவது ஒவ்வொரு தடவையும் பார்லிமெண்ட் செஷன் கூடும்போதே என்னத்தையாவது தூக்கிட்டு வந்துருவீங்க. பெகாசேஷன் வந்தீங்க, அப்புறம் ரஃபேல்னு வந்தீங்க, எல்லாமே உஸ் அப்படிதான் ஆச்சு. அது சரி, இப்பெல்லாம் நீங்க தான் நேஷனல் லெவல்ல ட்ரெண்டிங்ல இருக்கீங்க போல இருக்கு.
எங்க தலைவர் ஆட்சி அப்படியா?
யோ, உங்க கோட்டு சரவணனை நேஷனல் மீடியா வச்சு செஞ்சதுல திமுக பொழப்பு சிரிப்பா சிரிக்குது தேசிய அளவுல.
It is. This is the most.